தமிழக முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் விரிவாக்க தொடக்க விழாவின் கீழ் சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் காமராஜபுரம் செங்கழுநீர் செயின்ட் ஆண்டனி ஆர்சி தொடக்கப்பள்ளியில் காலை உணவு திட்டத்தின் தொடக்க விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பம்மல் ஒன்றாவது மண்டல குழு தலைவர் வே. கருணாநிதி, ஐந்தாவது வட்ட கழக செயலாளர் அனிஸ்டன், மாமன்ற உறுப்பினர்கள் மதினா பேகம், இன்பசேகர், சத்யா மதியழகன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு உணவு பரிமாறி அவர்களுடன் உணவருந்தி மகிழ்ந்தனர். இதில் பொறியாளர் சத்யசீலன், பணி மேற்பார்வையாளர் நரேன், தலைமை ஆசிரியர் கவிதா உட்பட ஆசிரிய பெருமக்கள், மாணவ மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய தினம் மாண்புமிகு தமிழகத்துடைய முதல்வர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் நாலாவது கட்டமாக இன்றைய தினம் ஒன்றிலிருந்து ஐந்தாவது வரை இந்த தினத்தை மாணவர்களுக்கு காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைக்க இருக்கிறார். அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற மண்டலம் ஒன்றினுடைய பொறியாளர் ஏஎஸ்கர் அவர்களே, நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கின்ற மாமன்ற உறுப்பினர்கள் மு. இன்பசேகர் அவர்களை, ஏழாவது வட்ட மன்ற உறுப்பினர், பத்தாவது வட்டத்தினுடைய மாமன்ற உறுப்பினர், கணக்குழு தலைவர்.
அதன் தொடர்ச்சியாக நமது தாம்பரம் மாநகராட்சி மண்டலம் ஒன்று பகுதியில்.